வணக்கங்க. என்னடா ஏதோ ஒரு படகை காமிச்சிட்ருக்காங்கன்னு பார்க்குறீங்களா? படகுனா என்ன, கன்னியாகுமரி ஆர் ராமேஸ்வரம்? ஆமாங்க, நான் அன்னைக்கு போனது கன்னியாகுமரி தாங்க. கன்னியாகுமரியில் சன்ரைஸ் பார்க்குறதுக்காக தான் இந்த கூட்டம் நின்றுட்டுருக்காங்க. நாங்கள் ஃபைவ் தேர்ட்டிலேருந்து போய் ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. நாங்கள் ஆறே கால் ஆறு முக் ஆறே முக்காலுக்குன்னு சொல்லி கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தோம். ஆனால் அந்த அன்னைக்கு சண்டேங்க. நாங்கள் அந்த கிளாஸ் பிரிட்ஜோட அழகையும் பார்த்துட்டு நாங்கள் வந்து வெயிட் பண்ணோங்க அப் டு செவன் டுவெண்ட்டி வரைக்கும். செவன் டுவெண்ட்டிக்கு தாங்க அந்த வெளிச்சம் வந்துச்சு. ஆனால் வெளிச்சம் நேரமே வந்துருச்சு. அந்த ர சன்ரைஸ் தான் இப்போ நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன் பாருங்களேன். நான் சினிமாவில் காட்டுற மாதிரி தண்ணிக்குள்ளேருந்து வரும் சூரியன் நினச்சேங்க. ஆனால் அது வானத்தில் ஒரு கோடு போட்டு கிழிச்ச மாதிரி வானத்துலேருந்து தாங்க வந்துச்சு. எனக்கு அதுதான் ஃபர்ஸ்ட் டைம் சன்ரைஸ் எல்லாம் பார்க்குறது. நான் ரொம்ப ஆவலாக பார்த்துட்டு இருந்தேன். என்ன மாதிரியே நிறைய டூரிஸ்ட் வந்து அங்கே பார்த்துட்டு இருந்தாங்க. எல்லாத்துக்குமே வந்து ஒரு சின்ன ஒரு அப்செட் தான். ஏன்னா கூகுளில் சிக்ஸ் தேர்ட்டி நைன் போட்டிருந்துச்சு. ஆனால் சன் வந்தது வந்து செவன் டுவெண்ட்டிங்க. எனிவே.